அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
அன்பான சீடர்களுக்கும் என்னுடைய அருமை பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய வெளிநாட்டிலேருந்து எனக்கு போகணுங்க அதிகமாக வந்துன்னு இருக்குது. சாமி, நாங்கள் எப்படி இருந்தாலும் ஏப்ரல் மாதம் நாங்கள் எல்லாரும் வந்துடுவோம் அப்படின்ட்டு. நான் ஆசிரமம் கட்டி முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்தால் எல்லாரும் உபதேசம் வாங்கிறதுக்கு சாப்பிட கொள்ள வசதி பண்ணிட்டேன்பா. ஆனால் வெளிநாட்டிலேருந்து வரவங்க யாரும் தங்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி இல்லை இப்போது. அது அவங்க வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டரில் ரூமுங்க எடுக்கிறாங்க. அந்த ரூமுங்க எடுத்துட்டு அவங்க வந்து உபதேசங்கள் மட்டும்தான் வாங்க முடியுது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க இங்கே வரும்போது நான் உபதேசம் கொடுத்தாலும் மாதம் மாதம் வராங்க. அவங்களுக்கு ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு மாதம் நான் செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. வெளிநாட்டிலேருந்து வரவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது பெரும் செலவு. அப்படிப்பட்டவங்களை நான் இங்கேயே வச்சு உபதேசம் கொடுத்து இங்கேயே பாடம் சரியாக பண்ணுறாங்களான்னு பார்த்து அவங்கள செக் பண்ணி அவங்க இருக்கிற 2 நாளோ 3 நாளோ இருக்கிற வரைக்கும் நான் அந்த அவங்களுக்கு சீர் பண்ணி அமிச்சா அது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்னைய சூழ்நிலையில் என்னால் அது கட்ட முடியாமல் போயிடுச்சு. இந்த ஆசிரமம் மட்டும்தான் அதிக செலவாச்சு. அதிகமான உதவிகளை நீங்கள்லாம் செய்தீங்க. உலகம் ஃபுல்லாக இருக்கிற மக்கள், எல்லா மக்களுக்கும் எல்லா சீடர்களும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்து வச்சுருக்கிறேன். ஆனால் தங்கறதுக்கு வசதி பண்ணி வைக்க முடியல என்னால். அதை பண்ணிட்டேன்னா நான் என்னுடைய செயலில் முழுமை அடைஞ்சதுன்னு அர்த்தம். இது வரைக்கும் அது முழுமை அடையலை. அப்படி யாராவது உதவி பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா சிவகுமார் அவருடைய ஃபோன் நம்பரை சொல்கிறேன். 9952304445. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், 9952000445. இது சிவகுமாரனுடைய நம்பரு. இதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும், அக்கௌண்ட் நம்பர் அவர் தருவார். யாராவது உதவி பண்ணுறோன்னு நினைவுங்க அவர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அது சாய் தர்மாவுக்கு வந்து இது ஆசிரமத்துக்கு வந்துடும். அதே மாதிரி பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட்டு நம்பர் இருக்குது. சீனிவாசன் இல்லை ஜீவானந்தம் அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரடியாக ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பலாம். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுன்னா, வெளிநாட்டிலேருந்து பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட்டுன்னும் போது வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்ப முடியல. அதனால் தனிப்பட்ட அக்கௌண்ட் நம்பரை கொடுக்குறேன், அதில் அனுப்பிச்சிங்கன்னா பரவாயில்ல. உதவி பண்ணுறன்றவங்க பண்ணீங்கன்னா அந்த வேலையை துவங்கி அந்த வேலையை நான் முடிச்சிடுவேன். முடிச்சிட்டேன்னா வர வெளிநாட்டிலேருந்து வரவங்க இங்கேயே தங்கிக்கலாம், இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், இங்கேயே பாடம் வாங்கலாம். என்னுடைய கண்காணிப்பிலே இருப்பீங்க நீங்கள் வீட்டு மறுபடியும் போகிற வரைக்கும். அது ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு வசதிகள் வேணும். அந்த வசதிகளை நீங்கள் ஏற்படுத்தி தந்தீங்கன்னா நான் அதை செய்து தர தயாராகிறேன் குருன்ற முறையில். அதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உண்மையான ஆன்மீகவாதி எப்படி இருக்கணும் சார்?
எந்த ஆடம்பரமும் இருக்கக்கூடாது. அவன் நல்லதை மட்டும்தான் நினைக்கணும். 4 பேருக்கு நல்லதை மட்டும் சொல்லி கொடுக்கணும். எந்த வித ஆசைக்கும் அவன் அடிமையாகக்கூடாது. இதில் மகாபாரதத்தில் துரோணர், பீஷ்மர் எல்லாத்தையும் இழக்க போறார். ஏன்னா அவர் செய்த தவறுக்காக இறைவன் தர தண்டனையை நான் ஏற்றுக்க தயார். ஏன்னா பீஷ்மர் வந்து எந்த ஆயுதம் தொட்டாலும் கடவுளால் கூட ஜெயிக்க முடியாது. அப்போ பீஷ்மரை எப்படி அடிக்க முடியும்னா எல்லாம் இழந்து இருக்கும்போது தான் அடிக்க முடியும், எது வச்சிருக்கும் போதும் அடிக்க முடியாது. அதனால கடவுளே, கண்ணன்ற கடவுளே வந்து பீஷ்மர் கிட்ட கேட்டுக்கிறார், நீ இதெல்லாம் தவறு பண்ணிக்கிற, இனி மரணத்துக்கு நீ தயாராக இருக்கணும், மோட்சத்துக்கு நீ போயிடணும் அப்படின்றார். அப்போ எல்லா பொருளையும் அவர் திறந்துடுறாரு. இவர் தான் அந்த படையினுடைய தளபதியாக இருந்தவர். அப்போ இவர் இறந்தார்னா இவருக்கு அடுத்தபடியாக பீஷ்மர் துரோணர் வரணும் அந்த படை தளபதியாக. அப்போ துரோணர் போய் பீஷ்மரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது பீஷ்மர் சொல்றாரு, நாளைக்கு வந்து என்னுடைய மரணம் நிகழப்போகுது. ஏன்னா பீஷ்மருக்கு வந்து ஒரு வரம் உண்டு, அவங்க அப்பா தந்த வரம். இந்த மரணம்ன்றது உன்னை தேடி வராது, மரணத்தை நீ எப்போ விரும்புறியோ அப்போதான் உனக்கு மரணம் அப்படின்னு அவங்க அப்பா அவனுடைய வரம். அப்போ அந்த மரணத்தை இவர் ஏற்றுக்கிறார். இப்போ எனக்கு மரணம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ நாளைக்கு நான் மரணம் அடைஞ்சிடுவேன், நீ தான் இந்த படைக்கு வந்து வழி நடத்தணும், தளபதியாக இருக்கணும். அப்போது துரோணர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஐயா நீங்கள் வந்து இந்த படையை நடத்துகிற தளபதியாக நீங்கள் இருக்கணுன்றீங்க, ஆனால் எனக்கு அந்த தகுதி இழந்துட்டேன் நான். ஏன்னா அவர் சொல்கிறாரு, பீஷ்மர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு மகா குரு. யாரை சொல்கிறாரு? துரோணரை சொல்கிறாரு. ஒரு மகா குரு நீங்கள், எனக்கு அடுத்தபடி நீங்கள் தான் அந்த படையை வழி நடத்தணும் அப்படின்னும் போது நான் குருஸ்தானத்தை இழந்துட்டேன் அப்படின்றார். எப்படி குருஸ்தானத்தை நீங்கள் இழக்கலாம், எப்படி இழக்க முடியும் அப்படின்னும் போது, நான் ஒரு குருவு, துருபத நாட்டினுடைய மன்னங்கிட்ட போய் சண்டை போட்டு பாதி இடத்த வாங்கிக்கினேன் நான். அப்போ எனக்கு ஆசை வந்துச்சு அடுத்த இடத்து மேலே, அப்புறம் நான் எப்படி குருவாக இருக்க முடியும்? அப்போது ஒரு குருவாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னு துரோணர் சொல்கிறாங்க. எந்த ஆசாபாசத்துக்கும் அடிமையாகாதவனாக இருக்கிறவன் மட்டும்தான் குரு. ஏற்றத்தாழ்வை பார்க்காதவன் மட்டும்தான் குரு. நன்மை தீமைகளை சமமாக நினைக்கிறவன் தான் குரு. எல்லா ஆசைக்கும் அடிமையாக ஊரில் இருக்கிற பொருளெல்லாம் நமக்கு தான் வேணும்னு ஆசைப்படுறோம், குரு இல்லடான்றான்.
அப்போ ஒரு குருவாகப்பட்ட எப்படி இருக்கணும்? எது மேலேயும் ஆசை பற்றற்று இருக்கணும். அதனால தான் சொன்னான், பற்றற்று பற்றற்றவனை பற்றிக்கொள் அப்படின்னு, இல்லையா? ஆசை வளர வளர ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆய்ந்து வரும் இன்பங்கள். அப்போது மனிதனுடைய துன்பத்துக்கு அடிப்படை எதுவாக இருக்குதுன்னா இவன் படுற ஆசைகள். இவனுக்கு கிடைச்சிட்டா இவன் சந்தோஷம், கிடைக்கலன்னா துன்பம் தான். ஆனால் இது சராசரி மனிதனுடைய நிலை. ஒரு குருவனுடைய நிலை அப்படி இல்லை. எதுக்குமே ஆசைப்படக்கூடாது, கிடைச்சது கிடைச்சது, இல்லை இல்லை, அப்படி போனால் அவனே நல்ல குரு. எந்த குருவா நல்ல ஒரு நல்ல குருவானவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்தவித ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாகக்கூடாது, எந்தவித ஆசாபாசத்துக்கும் அவன் அடிமையக்கூடாது, எந்த பொருளுக்கும் அவன் அடிமையாகக்கூடாது. அவன் தனித்து சுயமாக நிற்கணும். அவனே நல்ல குரு. அவனை பின்பற்றவனே நல்ல சீடன். முடியாதவெல்லாம் சீடன் சொல்லிக்க முடியாது. அப்படி முடியாமல் குருன்னுட்டு சொல்லிக்கின்னு அதில் பலவிதமான வேஷங்களை கட்டிக்கின்னு நான் ஆடினேன்னா அது நல்ல குரு இல்லைன்னு பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இறைவன்ற ஒரு புனித பொருளை எந்த ஒரு குரு பார்த்து வழிபட்டானோ அவனுடைய மனம் அவனுடைய உடல் மேலே எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது. ஏன்னா பரிசுத்தமாக நிற்கிறான் இறைவன், எந்த இதுவும் இல்லாமல். அப்போது ஒரு நல்ல குருவாகப்பட்டவன் அடையாளமாக இருக்கிற சீடனுக்கு இவன் பரிசுத்தமாக நிற்கணும் இல்லையா? இவன் கண்டதெல்லாம் போட்டு அழகி இந்த சினிமாவில் மேக்கப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சோம்னா அது நல்ல குருவுக்கு கடவுளுக்கு பார்த்தவனுக்கு அர்த்தமே இல்லை. அவன் படிச்சுட்டு பேசின்னு இருக்கலாம், அவனுக்கு பண வசதியில் பேசின்னு இருக்கலாம், ஏதோ பல முறையில் அவன் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நல்ல குருன்றவன் எந்தவித ஆடம்பரத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறவன் தான் நல்ல குரு.
சரி. ஆன்மீகத்தில் பௌர்ணமி அமாவாசை தினங்களுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா சாமி?
இருக்குது. இப்போ
சரி சார்.
அமாவாசை அப்படின்றது ஒரு இருள் நாள். இப்போ நீங்கள் எங்கன்னா சாவு உங்களுக்கு போனீங்கன்னா, சாவு அவர் செத்து போயிட்டார், நீ கருப்பு துணி குத்தி போனால் தானே அவருக்கு தெரியும், அடடே இவர் துக்கமாக வந்துக்கிறாருன்னு இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் அங்கே ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சிக்கின்னு போகிறீங்க. எதுக்கு போகிறீங்க? வாயில் சொல்லாமல் செயலால் நான் துக்கமாக இருக்கிறேங்க, நான் இருட்டில் இருக்கிறேங்க, ஒளி போயிடுச்சுங்க அப்படின்றதுக்கு அடையாளத்துக்கு தான் ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சுன்னு சாவுக்கு போகிறீங்க. அதே மாதிரி ஒரு தீமையை செய்கிற மாந்திரிகவாதிக்கு இந்த அமாவாசை அவசியம்.
ஏன்னா இருளுன்றது மனிதனை தடுமாட வைக்கக்கூடியது, மாந்திரிகம்ன்றதும் மனிதனை தடுமாட வைக்கக்கூடியது. அப்போது அந்த கெட்ட செயல்கள் எல்லாம் எப்போ செய்ய முடியுது மனிதனாலன்னா அந்த இருளில் செய்ய முடியுது. அதுக்காக அவன் அமாவாசையை மாந்திரிகவாதிங்க பயன்படுத்துகிறான். நீங்கள் கொல்லிமலையில் போனீங்கன்னா நிறைய மாந்திரிகவாதிங்க அமாவாசையில் சுற்றுவாங்க. என்னமோ எட்டுக்கை அம்மன் கோயிலுன்னு ஒன்று இருக்குது.
சரி.
அங்கே கொல்லிமலையில் பல மூலிகைகள் கிடைக்குது, மாந்திரிகத்துக்கு உபயோகப்படுற மூலிகைகள். அந்த மூலிகைகளை எடுத்து அந்த எட்டுக்கை அம்மனாண்டை வச்சு அந்த அமாவாசை நாளில் நிறைய பூஜைகள் பண்ணி பல தீமைகளை செய்வாங்க. அங்கேருந்து எடுத்துக்கின்னு வந்து வீட்டில் வச்சுக்கணும் செய்வாங்க. இது தீமை செய்யறதுக்காக வர நாள் அந்த அமாவாசை நாள். பௌர்ணமி நாள் இருளில் இருக்கக்கூடிய மனிதனை ஒளியை காட்டி வெளியே எடுத்துன்னு வர வேண்டியது. இப்போது குரு உப தேசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குரு உபதேசம். கூனா இருட்டு, ரூனா வெள்ளை, வெளிச்சம். அப்போது இருட்டில் இருக்கக்கூடிய சீடனை வெளிச்சத்துக்கு கொண்டு வரவன் தான் குரு. உப தேசம், உபன்னா கிட்ட, தேசம்னா இடம். அப்போது இறைவன் இருக்கிற இடம் உன்னுடைய உடலுக்குள்ளேயேன்னு உன்னுடைய இருளை நீக்கி ஒளியை காட்டி அந்த குரு தொட்டு காட்டும்போது அது குரு உபதேசமாகுது. அப்படிப்பட்ட உபதேசம் வந்து நீ இருளில் வாழ்ந்துன்னுக்கிற மனிதனை பேர் ஒளிக்கு எடுத்துன்னு வர்றதுக்காக வரக்கூடியதான் அந்த பௌர்ணமி நாள். அந்த பௌர்ணமியினுடைய நிலை என்ன, அந்த சந்திரனுடைய அந்த பௌர்ணமி முழுமையில் வர நிலை என்னன்னா, மனிதர்கள் ஒரு மாதம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அந்த பௌர்ணமி முழு நிலவு ஒழிச்சிடும். அதனால் அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் அந்த நாளில் குரு சீடன் தொடர்பு வேணும். அந்த நாளில் நல்ல விஷயத்தை மட்டுமே பேசணும், நல்ல விஷயத்தை மட்டுமே நினைக்கணுன்றதுக்கு தான் அந்த பௌர்ணமி நாளே வச்சிருக்குது. ஆனால் மனுஷன் அதெல்லாம் கேட்கறதில்ல, அன்றைக்கே ஆடு அறுத்து துண்ணுன்னுக்கிறான். ஏன்னா இவனுடைய கொடூர புத்தி, இவன் மனிதனாவே இல்லை, மனித தோற்றம், ஆனால் மிருக குணம். அது மாதிரி வாழாதால இப்படி வாழ்ந்துன்னு இருக்கிறான். அதனால் பௌர்ணமின்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, இது அமாவாசைன்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, பௌர்ணமின்றது சந்தோஷத்தையும் கடவுளுடைய நினைவையும் தனக்கு கொடுக்கக்கூடியது பௌர்ணமி நாள்.
மகாபாரதத்தின் மாவீரர்கள் யார் யார் சாமி?
மகாபாரத போரில் மாவீரன் தனஞ்சயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு தனஞ்சயன் இல்லை மாவீரன். ஏன்னா தனஞ்சயன் எங்கேயுமே தனித்து யாரையும் கொல்லலை, யாருக்கிட்டும் சண்டை போடவே இல்லை. மாவீரர்கள்னா முதல் மாவீரன் யாருன்னா கிருஷ்ண பகவான். ஏன்னா கிருஷ்ண பகவானை தான் யாராலையும் எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியல. அப்போது முதல் மாவீரன் யாருன்னா கிருஷ்ண பகவான் தான் அந்த மகாபாரத போரில். அதுக்கு அடுத்தபடி மாவீரன் யாருன்னா பீஷ்மர். ஏன்னா பீஷ்மர் வந்து பரசுராமர்கிட்ட கலை கற்றவர். அந்த சிகிண்டிக்காக பரசுராமரையை எதிர்த்து நின்று சண்டை போடுறாரு. தன்னுடைய குருவை எதிர்த்து நின்று சண்டை போடும்போது கூட அந்த சீடனான பீஷ்மர் தோக்கலை. அப்போது இறைவனே வந்து அந்த இடத்துல ரெண்டு பேருமே நீங்கள் மோதக்கூடாது, ரெண்டு பேரும் மோதனா உலக அழிவு தான் ஏற்படும் அப்படின்னு இறைவனே வந்து அந்த ரெண்டு பேரும் தடுத்துறாரு. அப்போது மாவீரன் யாருன்னா பீஷ்மன். முதல் மாவீரன் நாராயணன், ரெண்டாவது மாவீரன் பீஷ்மன், மூணாவது துரோணர். துரோணர் வந்து வால்மீகியினுடைய கதை எழுதும்போது பரத்வாஜி என்றவர் இருந்தார். அந்த பரத்வாஜியினுடைய புள்ள தான் துரோணர். அப்போது பரத்வாஜி வந்து பரசுராமர்கிட்ட வித்தை கற்றுவார். அப்போ பரத்வாஜியினுடைய புள்ள வந்து துரோணர். பரசுராமர் வித்தைகள் எல்லாமே அவருக்கே தெரியும். அதே மாதிரி இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு நாடு, இவங்களுக்கெல்லாம் ஒரு சீடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பக்தர்கள், இப்படி இருந்த மாவீரர்கள் தான் இவங்கெல்லாம். ஆனால் யாருமே இல்லாத ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்தவன், ஆனால் தாழ்ந்த குலமாக வளர்ந்து அவன் ஒரு மாவீரனை காட்டி அவன் யாருடைய எந்த தெய்வத்தினுடைய ஆதரவோ இல்லை எந்த மன்னர்களுடைய ஆதரவோ எந்த வீரர்களுடைய ஆதரவோ இல்லாமல் மாவீரனாக இருந்த மாவீரன் யாருன்னா கர்ணன். ஏன்னா கர்ணனுக்கு ஈக்குவலாக வந்து வேற யாரையுமே ஒப்பிட முடியாது மகாபாரதத்தில். ஏன்னா கர்ணன் வந்து சூரிய பகவானுடைய பிள்ளை. சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா, இவன் அழிவே இல்லாதவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா 4 பேர்கிட்ட ஓடி போயிட்டு உதவி கேட்பார், பாதுகாப்பு கேட்பார். ஆனால் அவன் வந்து அவனுக்கு இருந்த பாதுகாப்பை யாராலையுமே அழிக்க முடியாத குண்டல கவசம் அப்படி இருந்து கூட அதமெல்லாம் தானம் பண்ணி கூட அவன் கடவுளுடைய தெய்வம் எந்த மன்னனுடைய தெய்வம் இல்லாம தனித்து சண்டை போடு, தனித்து கொள்றான். அபிமன்யுவை கொன்னான் இல்லையா? பீமனுடைய புள்ள
கடோத்கஜன்.
கடோர்கஜனை கொன்னான். இவன் தனித்து எல்லாரையும் கொன்னான். ஆனா அர்ஜுனன் அந்த மகாபாரத போர்ல யாரையுமே கொல்லல. துரோணரை கொல்லல, பீஷ்மரை கொல்லல, யாரையுமே கொல்லல. எப்போ கொன்னான் அப்படின்னா, கண்ணன் போய் நாராயணன் போய் அவங்கள கொன்னு நிராயுதபாணி ஆக்கின பிறகுதான் துரோணரை பீஷ்மரை அடிச்சான். அதே மாதிரி இவனுடைய துரோணர்னுடைய மரணம் வந்து துருபதனுடைய புள்ள அவன்தான் துரோணரை கொல்றான். அப்போ அர்ஜுனனை குரு துரோகின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க குரு துரோகிக்கு அர்ஜுனன் துரோணரை கொன்னுட்டான். ஆனால் துரோணரை அர்ஜுனால கொல்ல முடியாது, கொல்லவும் இல்லை. பீஷ்மரை கொல்லவும் முடியாது, கொல்லவும் இல்லை. பீஷ்மரை கொன்னதும் நாராயணன், துரோணரை கொன்னதும் நாராயணன், கர்ணனை கொன்னதும் நாராயணன்.